அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் குருவுடன் இணையும் சுக்கிரனின் அமைப்பால் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் குரு சுக்கிர யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சுக்கிரனும் குருவும் இணைந்து வலம் வரப் போகின்றன. அதிலும் குறிப்பாக ராசிக்கு சகாயமானவர்களாக பார்க்கப்படுகின்றனர். ஏனென்றால் இந்த வேளையில் இந்த இரண்டு இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் விரயத்தில் இருந்த சுக்கிரன் ஜென்மத்திற்குள் வந்து குருவுடன் இணைந்து இரண்டு கிரகநிலைகளும் ஜென்மத்தில் வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் மிக விரைவில் அதிசார பயிற்சியாக குரு பகவான் தனஸ்தானத்தில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் குரு சுக்கிர யோகம் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் பல்வேறு வகையான முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த இரண்டு கிரகநிலைகளும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும். இந்த வகையில் பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானுடன் இந்த வேளையில் சுக்கிரனும் இணைந்திருப்பதால் நினைப்பதை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான வெற்றி வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன். அவர் மிகவும் வலுவாக குருவுடன் இணைந்து விரயஸ்தானத்தில் இருந்து ஜென்மராசிக்குள் நுழைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவதால் இந்த வேளையில் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு செலவுகள் இருந்த சூழலில் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் வீண் விரய செலவுகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தங்களுடைய வாழ்வில் பல வருடங்களாக முயற்சி செய்தும் கிடைக்காத இந்த தருணத்துல அவை அனைத்தும் நிச்சயமாக குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக இந்த வேளையில் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் என்பதை திட்டவட்டமாக குரு சுக்கிர யோகம் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது.
தக்க ஆலோசனையில் பல பணிகளை மேற்கொள்ளும் போது நினைப்பதை காட்டிலும் சிறப்பான உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த இரு கிரகநிலைகளும் ஜென்மத்தில் இருப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் தோஷமற்றவராக இருக்கிறார் குரு. அது மட்டுமல்லாது இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் செவ்வாயும் மட்டும்தான் ஜென்மத்திற்குள் வந்தாலும் சில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. எனவே அவர் ஜென்மத்திற்குள் வந்து இந்த வேளையில் குருவுடன் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதோடு ஆடை ஆபரண சேர்க்கையும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான வேளையாக அமைய போகிறது. குருவுடன் சுக்கிரன் இணைந்து வாசம் செய்யக்கூடிய இந்த தருணம் முழுவதுமே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரும்பாலும் ஆகஸ்ட் மாதத்தில் பல நாட்கள் மிக சிறப்பான வளர்ச்சி காணக்கூடிய வகையிலும் பொருளாதார நிறைவை அடையக்கூடிய வகையிலும் உங்களுடைய முயற்சிக்கு எளிதில் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. பயணங்கள் பலன் தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான வீண் விரயங்களை தவிர்த்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் குடும்பம் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. வெளியில் சொல்ல முடியாத பல்வேறு வகையான அவமானங்கள், வேதனைகள், பல பிரச்சனைகள் என்று பலவற்றை சந்தித்த சூழலில் அவற்றில் மிக சிறப்பான மாறுதல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. குடும்ப பிரச்சனைகள் மனதை பாதித்து வந்த சூழலில் அந்த குடும்ப பிரச்சனைகள் அனைத்தையும் விலக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மன நிறைவுடன் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி ரீதியான வாய்ப்புகளும் மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது பண பற்றாக்குறை முற்றிலுமாக நீங்கக்கூடிய வகையில் பல புதிய முயற்சிகளில் நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து ஜென்மத்தில் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது இந்த இரண்டு கிரகநிலைகளும் மிகவும் வலுவாக தங்களது சப்தம பார்வையை சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் மிகவும் வலுவாக பதிப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் கிடைக்காத நல்ல வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான வளர்ச்சி, பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவை இந்த தருணத்தில் தடுமாற்றம் இல்லாமல் நிறைவாகவே கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுனராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரனும் குருவும் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடைகளை முழுமையாக களைய முடியும். அலுவலகம் சார்ந்த பணிகளில் சக்திக்கு மீறிய உழைப்பு வெளிப்பட்ட நிலையில் தற்போது அவற்றில் நல்ல ஒரு மாறுதல் நிறைவாக கிடைக்கிறது. பொறுமையுடனும் நிதானத்துடனும் பல பணிகளை செவ்வன செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கைகூடுகிறது. மேலும் இந்த வேளையில் தொழில்துறை சார்ந்த பணிகளில் சுக்கிர யோகம் மற்றும் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் புதிதாக தொழில் துவங்கக்கூடிய வகையிலும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வகையிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே வெற்றிகரமாக அமையக்கூடிய வகையில் விஸ்தரிப்பு திட்டங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறை சார்ந்த பணிகளில் வரவும் செலவும் சமமாக இருந்த சூழலில் இனி உயர்வக்கூடிய வகையில் வருமான உயர்வுக்கான நல்ல வாய்ப்புகள் சோசியல் மீடியாக்கள் மூலம் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக உங்களுக்கு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான காரியங்களை மிகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எதை செய்தாலும் அதிக கவனத்துடன் செய்வதால் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. மன நிறைவு காணக்கூடிய வகையில் பல பணிகளை இந்த தருணத்தில் செவ்வனே செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்றம் உறுதியாக கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை நிச்சயம் நிறைவாக அற்புதமாக சந்திக்கக்கூடிய ஒரு வேலையாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் அமைகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் அபிவிருத்தி காணக்கூடிய முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடை தாமதம் இல்லாமல் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.